இன்னும் ஏத்து, கேமரா ஹைட் ஏற்றணும். சரி நீ இரு, நான் போகிறேன். Hide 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 hide.
Toss win by Villupuram choice goal, raiding choice Tiruchengode.
Good morning everybody, my dear viewers. எல்லாருக்கும் காலை வணக்கம் and have a nice day too. Second round first match Villupuram versus Tiruchengode. Okay, இன்னைக்கு second round start பண்ணியாச்சு. Total 11 team, 11 matches, sorry 11 matches இருக்குது செகண்ட் ரவுண்டில். அண்டு ஒரு team bye for quarter finals. இந்த 11 மேட்சஸில் செலக்ட் ஆகிற டீம்ஸ் குவார்ட்டர் ஃபைனல்ஸ் போவாங்க. அண்ட் திருச்செங்கோடு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, 1 பாயிண்ட். மார்னிங் ஃபர்ஸ்ட் மேட்ச் போயிட்டுருக்கு.
Third raid Tiruchengode. Third raid Tiruchengode. புள்ளியை கொடுப்பாரா அல்லது புள்ளியை இழப்பாரா என்பதை சற்று நேரத்தில் பார்ப்போம்.
அண்ணே அண்ணே ஹலோ ப்ரோ, ஒரு கொஞ்சம் தள்ள சொல்லுங்க, நடுவில் நின்றுட்டு. தம்பி அவரை கூப்பிடு. இந்த இவர் கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வாங்க ஜி.
ஆட்டம் விறுவிறுப்பான நிலையில். நடுவர்கள் எங்க சார் இருக்கிறீங்க? நடுவர்கள் பூபதி, சதீஷ்.
போதும் நைட் வந்துருக்காங்க.
ரமேஷ் எங்க காமிக்கிற? ஜூம பாரு, ஜூம் அவுட் பண்ணு.
ஆ ஜி, கேமரா ஆப்ரேட்டருக்கு யாராவது போகலாம். விக்கி விக்னேஷ் ஜி, என் நம்பர் கால் பண்ணி பேசிக்கலாம் ஜி. நீங்கள் சொல்லுங்கள்.
Next match Pullambadi versus Saravanamangalam.
Amount வந்து இப்போ 20,000 ஓடிட்டுருக்கு. இப்போ உங்களுக்காண்டி 18,000 நான் பண்ணிகிட்ருக்கேன்.
Pullambadi versus Saravanamangalam. First time Tiruchengode. Tiruchengode 7, Villupuram 4. 7-4. Next match Pullambadi versus Saravanamangalam. First time out Villupuram.
hello, ஆ சொல்லுப்பா.
Villupuram 4, Tiruchengode 12.
மேட்ச்சில் இருக்கேம்மா.
12க்கு 4.
இப்போதான் குவார்டர் ஃபைனல், இது second round 11 match, இன்னும் 18 மேட்ச் இருக்குமா டோட்டலாக?
Tiruchengode 12, Villupuram 4.
இன்னும் 18 மேட்ச் இருக்கு. 18 மேட்ச் இருக்கு.
ஆமா, நான் ஈவினிங் வந்துடுவேன், கவலைப்படாத. வந்துடுவேன். காலையில மேட்ச் மழை பெஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் மேட்ச் அதிகம் காலையில. நான் முடிக்கிறதுக்கு நான் என்ன பண்றது? ஐயய்ய, என்ன நாராயண मोदी टेंशन मतलब अपन करेंगे, अपन करेंगे कुछ ना कुछ रास्ता निकालेंगे, कुछ भी नहीं करेंगे। चल ठीक है, रख, बस रुको, कॉल करो।
Tiruchengode புள்ளி கொடுப்பாரா அல்லது புள்ளியை இழப்பாரா என்பதை பார்ப்போம். Super defence Villupuram. Score Villupuram 7, Tiruchengode 12.
Once again, good morning everybody, my YouTube viewers.
2 time over more than time out.
Second round start பண்ணியாச்சு. Second round ஃபர்ஸ்ட் மேட்ச் போயிட்டு இருக்கு, Tiruchengode versus Villupuram. And team score is Tiruchengode 12, Villupuram 7. Okay, total 11 matches இருக்குது செகண்ட் ரவுண்டில். அண்ட் அதுக்கப்புறம் குவார்ட்டர் ஃபைனல் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு டீம் வந்து பை டேரெக்டாக குவார்ட்டர் ஃபைனல்ஸ்க்கு. ஜி, இதை பசங்க யாராவது இருந்தால் கொடுங்க ஜி, கேமரா ஆப்ரேட் பண்ணுறது.
Villupuram 7, Tiruchengode 13. Favour of Tiruchengode. Next match Pullambadi versus Saravanamangalam. Sir உங்களை தங்கள் அணியை அழைத்துக் கொண்டு இந்த போட்டி முடிவடைந்தவுடனே மறுகணமே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது சார். நீங்க எவ்வளவு டிலே ஆகிறீங்களோ அளவு டைம் டிவிஷன் குறைக்கப்படுது சார். இந்த போட்டிக்கு நடுவர் பணியை மிகவும் சீரும் சிறப்புமாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஆல் இந்தியா ஆபீசர் திரு ஐயா யோகமுத்து அவர்களும் குமார் ஐயா அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
கோபி இல்லை ப்ரோ.
இந்த போட்டிக்கு நடுவராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆல் இந்தியா ஆபீசர் திரு யோகமுத்து ஐயா அவர்களும் குமார் ஐயா அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
Third Tiruchengode.
Hello.
Sir sir wait wait, நீங்க யாருமே ஆர்குமெண்ட் பண்ண தேவையில்லை சார். Tiruchengode Tiruchengode அவங்க பார்ப்பாங்க sir.
Sorry bro, cable disturb ஆயிடுச்சு.
Score Villupuram 9, Tiruchengode 15. 15-9. Next match Pullambadi versus Saravanamangalam. Pullambadi versus Saravanamangalam. Sir, உங்களுக்கு second call sir. Pullambadi versus Saravanamangalam.
துவாடை எடுத்துடுங்க.
Next match second call Pullambadi versus Saravanamangalam. Sir, இந்த மேட்ச் முடிஞ்சு வெளில போனவங்க அடுத்த டீம் வந்துருங்க sir. Third raid Villupuram.
Do or die.
புள்ளியை கொடுப்பாரா அல்லது புள்ளியை இழப்பாரா என்பதை பார்ப்போம். Tiruchengode 17, Villupuram 9. Captain last final supply. Captain last final. Tiruchengode 17, Villupuram 10. 17-10. Last and final call.
என்ன இன்னைக்கு
Next match between last final call Saravanamangalam versus Pullambadi.
என்ன ஜி சாப்பாடு?
மூணு பேர் நீங்க
ரமேஷ், ரமேஷ், ஹைட் இருக்கு, ஹைட் ஹைட்டு கீழே பண்ணு, கொஞ்சம் கீழே, height height.
Captain last 40 seconds. Captain கடைசி 4 நிமிடம். Tiruchengode 17, Villupuram 10.
என்ன ஸ்கோரு? கரெக்டா?
மன்னிக்கவும், சாரி. Tiruchengode புள்ளியை எடுப்பாரா அல்லது புள்ளியை கொடுப்பாரா என்பதை பார்ப்போம். Tiruchengode 17, Villupuram 10. Super
Next round wait பண்ணுங்க, நான் யாருன்னு சொல்கிறேன். Because அவங்க வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த லிஸ்ட்டு படி போகலை, ரேண்டமாக கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் மேட்ச் யாரை கூப்பிட்றாங்கன்னு. நெக்ஸ்ட் ரவுண்ட் வெயிட் பண்ணுங்க.
சரி, நெக்ஸ்ட் மேட்சுக்கு இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் திரும்ப வந்துங்க sir. Pullambadi captain last 2 minutes பாட்ட போய் கடைசி 2 நிமிடங்கள் உள்ளது. அடுத்தபடியாக மணிகள் புள்ளம்பாடி விசஸ் சரடமங்கலம் சார் தங்கள் அணியை அழைத்துக் கொண்டு captain last 2 minutes. Tiruchengode 51, Villupuram 13. இந்த மேட்ச் முடியும் போதுப்பா சரடமங்கலம் விசஸ் புள்ளம்பாடி. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே மறுகணமே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Next match Pullambadi versus Saradamangalam.
மொத்தம் மேட்ச் வந்து 11 மேட்ச் இருக்குது. 11 மேட்ச் 22, 21 டீம் இருக்குது டோட்டலாக. ஒரு டீம் எக்ஸ்ட்ரா இருந்தது, 22 டீம் டோட்டலாக. அதில் ஒரு டீம் வந்து டேரெக்டாக குவார்ட்டர் ஃபைனல்ஸ் போயாச்சு. மீதி இருக்க டீம்ஸ் வச்சு 11 மேட்சஸ் போடுவாங்க. அதிலேருந்து செலக்ட் ஆகிற டீம்ஸ் குவார்ட்டர் ஃபைனல்ஸ் விளாடுவாங்க. Then semi, then finals. Official Kumar சொல்ல சொல்லுங்கள். ஓகே, நான் அஃபிஷியல் குமாரை கூப்பிட்டு சொல்ல சொல்கிறேன் sir.
Third Tiruchengode
Okay, third raid do or die திருச்செங்கோடுக்கு.
2-1.
Total team score is Tiruchengode 22, Villupuram 13.
Tiruchengode 22, Villupuram 13. 22க்கு 13.
Mettupatti hold on சொல்கிறேன்.
Super tackle, super.
ஓகே, மேட்ச் முடிவு பெற்றது.
Tiruchengode
Total team score is Tiruchengode 22, Villupuram 15. Match won by Tiruchengode.
Pullambadi Saramangalam கொஞ்சம் சீக்கிரமா. Tiruchengode Pullambadi Pullambadi Mrs Sagaramangalam Pullambadi
Ji கேமரால பாருங்க, அங்க ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல டேபிள் ஏறி. அப்புறம் கேமரா மேல உட்காந்துருக்காங்க. நான் தலை சொல்லுங்க ஜி, அப்புறம் தலை வருது அதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பாருங்க எதுல அந்த பாருங்க டேபிள் உட்காந்துருக்காங்க ஏறி. இப்ப அவங்க போட்டோலாம் மூஞ்சி வேற காமிச்சிட்டு இருந்தாப்ல.
Villupuram அணியின் விழுப்புரம் அணி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
போர்டெல்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்கு. இது ரெண்டு வாட்டி காமிச்சாச்சு. அதான் அதான் போது பாருங்க போர்டுக்கு. ரமேஷ் அந்த போர்டை காமி.
சார் புள்ளம்பாடி புள்ளம்பாடி சரணமங்கலம் சார் கொஞ்சம் சீக்கிரம்.